அனைவருக்கும் வணக்கம் கும்பராசனையர்கள் ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் இதை செய்தால் இவை நடந்தே தீரும் அந்த வகையில் கும்பராசனையர்கள் இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது போது இன்றைய நாளை வரைக்கும் ஆடி அமாவாசை மிகவும் முக்கியமானது அதாவது அமாவாசைகளில் மூன்று அமாவாசைகள் முக்கியமானவை ஒன்று ஆடி அமாவாசை இரண்டு தை அமாவாசை மூன்று மகாலய அமாவாசை ஆடி அமாவாசை தை அமாவாசை இரண்டு முறையே தசியானிய தொடக்கத்திலும் உத்திரானிய தொடக்கத்திலும் வரும் அமாவாசைகள் இந்த அமாவாசைகள் இரண்டிற்கும் நடுவே உள்ள அமாவாசைகள் ஒவ்வொன்றும் முக்கியமானவையாக கருதப்படுகிறது அந்த வகையில் இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் அதே குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் சங்க காலத்தில் இந்த விரதத்தை பெண்களும் கடைபிடித்து பெண்களும் கடைபிடித்ததாக மரபு உண்டு சங்க காலத்தில் பெண்கள் செய்த நேர்த்தார் வழிபாடு பற்றியும் குறிப்புகள் இருக்கின்றன திருமணமான பின் தன்னுடைய தாய் தந்தையர் மறைந்து விட்டால் அவர்களை பெண் வணங்கலாம் ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் பெண்கள் முறையான விரதம் இல்லாமல் கோவிலுக்கு சென்று தானம் செய்யலாம் வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம் இந்த ஆண்டு அமாவாசை வியாழக்கிழமை காலை பூச நட்சத்திரம் முடிந்து ஆயுள்ய நட்சத்திரம் நடக்கும்போது வருகிறது ஆயுள்ய நட்சத்திரம் நட்சத்திரம் பெருமாளுக்கு சிரார்த்தத்தை காப்பவர் அது இல்லாமல் ஒரு சிரார்த்தத்தை முடிக்கு முறையாக முடிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மகா மகாவிஷ்ணுவினுடைய அருளால் தான் முடிக்க வேண்டும் அன்றைக்கு காலையில் நீராடி பிதிர் தர்ப்பணம் செய்ய வேண்டும் முன்னோர்கள் பெரியோர்களும் முன்னோர்கள் பெரிய பெயரையும் கோத்திரத்தையும் சொல்லி தாய் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் தந்தை வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என மூன்று தலைமுறையினர்கள் ஞாதிகள் முதலியோருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் அதில் ஒரு மந்திரம் வரும் தர்ப்பணம் செய்ய சந்ததி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து எள்ளும் நீரும் இறைக்க வேண்டும் பிதிர் தர்ப்பணம் செய்த நாளன்று அன்னதானம் செய்வது நல்லது இதன் மூலமாக பிதிர் தோஷம் நீங்கும் பொதுவாக நதி தீரத்தில் தர்ப்பணம் செய்வது உத்தமமானது